மாமா, இந்த சாரியில் நான் எப்படி இருக்கேன்?
என்ன அழகு, எத்தனை அழகு, கோடி மலர் கொட்டி அழகு, சேலை கட்டும் நந்தவனம் நீயா.
காலையில என்ன ஒரே ஜாலியாக இருக்கிய போல, வேலைக்கு போலையாடா தம்பி? ஏம்மா என்னம்மா பாட்டு, வீட்டில் வேலை போட்டது போட்டபடி கிடக்கு, நீ கீழே கட்டிட்டு வந்து இங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? இல்லத்த, இன்னைக்கு கோயிலுக்கு போகலான்னு கிளம்புனேன், அப்படியே மாமா கூட போயிட்டு கோயில் போயிட்டு வந்துடலான்னு. ம் கோயில் போய் மட்டும் என்ன ஆகுது? நானும் என் பிள்ளை எல்லாம் நல்லா இருக்கணும் நான் வேண்ட போகிறேன். எப்படா இந்த கிழவி மண்டையை போடுவா, அந்த கொத்து சாவி நம்ம கைக்கு வரும், அவ போட்டிருக்க நகையெல்லாம் நமக்கு வரணும், இது தானம்மா வேண்ட போகிறேன். இது நம்ம சாமி ரூம்லேயே வேண்டிக்கிட்டு போகிறான், இதுக்கு இங்கேருந்து கோயிலுக்கு போகிறான். பூஜை ஜாமான் வாங்கணும், அதுக்கெல்லாம் காசு ஏது? உங்கள் அப்பாவா காசு அனுப்பி விட்டாரு? என் பிள்ளை காசை ஏன் கறியாக்குற?
ஏம்மா காலையிலே நொய்யி நொய்யின்னு, கல்யாணம் ஆகி ஒரு மாதம் தாம்மா ஆகுது, எதுக்குமா இந்த பாடுபடுத்துற? வேலைக்கு போனா அவங்க என்னடா ஒரு மாதம் தான்டா கல்யாணம் ஆகி ஆகுது, இப்பயே வேலைக்கு வந்துட்டியேன்னு கேட்குறாங்க. போகலன்னா நீ போகல போகலங்கிற, என்னத்தம்மா நான் பண்ணேன்?
எப்பா ஓடுற குதிரைக்கு தான் மவுசு, வீட்டில் இருக்க குதிரைக்கு இல்லை. போய் வேலைக்கு போ. நைட்டு உன் பொண்டாட்டி வீட்டில் தானே இருக்கா, ஞாயிற்றுக்கிழமை லீவுன்னா அப்போ போக வேண்டியதானே.
போதுமா போதும். அவங்க அப்பா விருந்துக்கு கூப்பிட்டப்ப கூட நீ போவேணான்னு சொன்ன. கேட்டதுக்கு இப்போ போவேணா, அடுத்த மாதம் போய்க்கலாம், கண் திருஷ்டி ஆகும்னு சொன்னேன். ஒவ்வொருத்துக்கும் ஒவ்வொரு காரணம் சொல்கிற. அவள் ஏதோ சிறை கைதி மாதிரி இங்கே படுறா. ஏமா இந்த பாடுபடுத்துகிற? நான் வேலைக்கு இன்னைக்கு போகலை, சரியா? போய் நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள். எங்கள் வாழ்க்கை எனக்கு தெரியும். ஓடுற குதிரைக்கு மவுசாக இருந்தால் எனக்கு மவுசு இல்லாமல் போகட்டும், போங்க.
ம் ஆமாண்டா, இப்போ யாருமோ உனக்கு தெரியாதுடா, காலம் போனா கடைசியில் தெரியும். நான் என் வேலையை பார்க்குறேன். மவராசன் எங்கள் அப்பன் சேர்த்து வச்ச சொத்தை கழிச்சு விட்டு குஞ்சிரு, நான் போகிறேன்.
ஹலோ சார், இன்னைக்கு நான் லீவு, நாளைக்கு வரேன் வேலைக்கு.